நாகை மாவட்ட புகைப்பட கலைஞர்கள் நலச்சங்கமும் சோனி நிறுவனமும் இணைந்து இந்திய வர்த்தக சங்க கட்டிடத்தில் ஒரு நாள் பயிற்சி வகுப்பு நாகை மாவட்ட தலைவர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. நாகை மாவட்ட செயலாளர் செல்வகுமார் மற்றும் அமைப்பாளர் கார்த்தி, நகர தலைவர் முருகானந்தம் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக டிவிபிஏ ஆறாம் மண்டல செயலாளர் குமார் மற்றும் இந்திய வர்த்தக சங்க தலைவர் சுபாஷ் சந்திரன் கலந்து கொண்டனர். tamilnadu சோனி நிறுவனத்தின் மேலாளர் ஜெகன் அவர்களும் பயிற்றுனர் முஸ்தபா மற்றும் ஜோசப் அவர்கள் சோனி நிறுவனத்தின் இன்றைய புதிய தொழில்நுட்பத்தில் உருவான கேமரா பற்றிய விவரங்களும் புதிய கேமராக்களை கையாளுவது எப்படி என்று விவரமாக உறுப்பினர் அனைவரும் பயன்பெறும் வகையில் பயிற்சி நடத்தினர். மாவட்டத்திலிருந்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
சோனி நிறுவனத்தின் tamilnadu மேனேஜர் திரு ஜான் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ரிக்வஸ்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வச்சிடுறேன். மொபைல் ஃபோன் எல்லாம் சைலண்டில் போட்டுடலாம். இது நான் எட்டாயிரம் ரூபாய் வாங்க மாட்டேன்னு சொல்லுவீங்களா? வாங்கணும்னு ஆசை இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? சரி, அது எப்படி வாங்குறது? யாருமே எப்பயுமே கணக்குல எடுக்கிறதே கிடையாது. இதை நம்ம சீரியஸா எடுக்கலைன்னா, இதை நம்ம சீரியஸா புரிஞ்சு.
செய்யறதுனே தெரியாமல் கஷ்டத்தில் இருக்கிறோம். அதான் வேறு ஒன்றும் இல்லை. இருப்பினும் இந்த விழாவினுடைய தலைவர் அது யாருன்னு எனக்கு தெரியல, சரவணன் மாவட்ட தலைவராக ரெண்டு மினரல்ஸு அப்படிங்கிற ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன். பிலிப்ஸ் லைட்டிங் டிஸ்ட்ரிபியூட்டராக நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு எழுபத்தொம்போதுலேருந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம். ஏறத்தாழ தஞ்சாவூர் கீழ தஞ்சாவூர் மாவட்டத்தில் எல்லா கடையும் எங்களுக்கு தெரியும். கீழ தஞ்சாவூர் மாவட்டம் நான் சொல்கிறது கோடி கோடியக்கரையிலேருந்து கொள்ளிடத்திலிருந்து மயிலாடுதுறை, மணல்மேடு, அங்கே ஓத்தநாடு, மன்னார்குடி, உள்ளி அறுபத்தெட்டு வருஷமாக இந்த வர்த்தகம் ஸ்தாபனம் துவங்கின அண்ணாச்சி ஏடிஜே அவர்களை முன்னிறுத்தி தான் நம்ம ஆர்ச்செல்லாம் கட்டியிருக்கோம். அதே போல் உங்களுடைய இந்த அதுக்கு புகைப்படமாக புகைப்பட த்தை சார்ந்த அனைத்து கலைஞர்களுக்கும், நீங்களும் கலைஞர்கள் தான். ஏன்னா விதவிதமாக போட்டோ எடுத்து அழகில்லாதவர்களை அழகு காட்டக்கூடிய வண்ணமாக இருக்க இயற்கையை செயற்கையாகவும் செயற்கையை இயற்கையாகவும் காட்டக்கூடிய ஒரு கைத்திறனும் ஒரு தொழில்நுட்பமும் கொண்ட நீங்கள் நீங்கள் வளர வேண்டும், மென்மேலும் வளர வேண்டும். காரணம், உங்களிடத்திலே நான் சொல்வது தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும்.
நல்ல பண்போடு பழக வேண்டும். உங்கள் தொழிலை லாபகரமான தொழிலாக நீங்கள் உருவாக்க வேண்டும். உங்கள் தொழிலை நீங்கள் லாபகரமாக உருவாக்க வேண்டும். இன்றைக்கு இன்றைய சூழ்நிலையிலேயே வீடியோ ஃபோட்டோ இல்லாத ஒரு நிகழ்வே கிடையாது. ஆயிரம் ஒரு ஊரில் லட்சம் பேர் இருக்காங்கன்னா ரெண்டு லட்சம் கைபேசி இருக்குது. அங்கங்கே எங்கே பார்த்தாலும்.